சென்னையுடைய நிலத்தடி நீர்மட்டத்துடைய சராசரி அளவு ஒரு அறுபது அடியிலிருந்து இப்போ நூறு அடி, நூற்றி இருபது, முந்நூறு, நான்கு, நானூறு, ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஆழத்துக்கு போயிட்டுருக்கு. அது வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு ஆழம் இருந்தாலும் கூட நம்மளுடைய தேடுதல் இன்னும் தொடர்ந்து தான் இருக்குது. சில பகுதிகளில் நீர் உவர்ப்பாக மாறி இருக்கு. பல பகுதிகளில் தூசி கலந்த தண்ணீர் வருது. மிகப்பெரிய நிறுவனங்கள், டேங்கர் லாரியில் தண்ணீர் வாங்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த தண்ணியை பயன்படுத்த முடியாத காரணத்தால் ஊழியர்களுக்கு விடுமுறை தரக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு அப்படின்ற சில சிக்கல்களும் இருக்குது. ஒரு பக்கம் தண்ணீர் கொடுத்து வாங்க, பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் சாதாரண வாழ மக்கள் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வசதி அப்படின்றது இன்னும் பெரும்பாலானவர்களுக்கு இல்லை. தண்ணீரை ஏன் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்ற கேள்வி நியாயமான கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் சம்பாதிக்கிறதே ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னும் போது தண்ணீருக்கு ஐநூறு ரூபாய் அப்படி செலவு பண்ணுறது ரொம்ப அவலம் அது. ஆனால் அந்த மாதிரி நிலைமையும் தற்போது சென்னையில் ஏற்பட்டிருக்கு. வட சென்னை போன்ற சாமானிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளிலையும் ஒரு பக்கெட் தண்ணி நாலு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி தடுக்கணும்?
அதாவது வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, வட சென்னை தென் சென்னைன்னு. அதை நம்ம பிரித்து பார்க்கறது ரொம்ப அதிகம். ஏன்னா வட சென்னைக்கும் சென்னை தென் சென்னைக்கும் ஏராளமான ஒரு வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யுது. இல்லை ஸ்லம் பாப்பு ஸ்லம் பாப்புலேஷனோட எடுத்துட்டிங்கன்னா வட சென்னையில் இருக்கிற சில ஸ்லம் பாப்புலேஷனோட கண்டிஷன் ஒரு மாதிரி, தென் சென்னையில் இருக்கிற ப ஸ்லம் பாப்புலேஷன் கண்டிஷன் ஒரு மாதிரி. ஆக மொத்தம் பார்க்கும்பொழுது சென்னையில் வந்து நம்ம வந்து ஒரு விரிவடைந்த சென்னையில் வந்து இன்னைக்கு மொத்த ஜனத்தொகை ஒரு கோடி அப்படின்னு சொன்னால் அதில் ஸ்லம் பாப்புலேஷன் குறைஞ்சது நாற்பது சதவீதம், நாற்பது லட்சம் பேர் ஸ்லம்மில் இருக்கிறாங்க. அந்த நாற்பது லட்சம் பாப் மக்கள் ஸ்லம்மில் இருக்கிறாங்கன்னா என்ன மாதிரி இடத்துல இருக்கிறாங்க, என்ன மாதிரி குடியிருப்பு, அங்கே drinking water ஃபெசிலிட்டி இருக்கா, சானிடேஷன் ஃபெசிலிட்டி இருக்கா, சாலை வசதி இருக்கான்னா ஒன்றுமே இல்லை. சாக்கடை எங்கே கிடையுமா அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க குடி தண்ணீர் வந்து கார்பரேஷன் கொடுக்குற குடி தண்ணீர் போகுதான்னா போகலை. முக்கால்வாசி இடத்துக்கு வந்து ப்ரெஷர் இல்லை, போகலை அப்படிம்பாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு ரோட்ல ஒரு டேங்க் வச்சிருப்பாங்க, சின்டெக்ஸ் டேங்க். அதில் வந்து லாரி ரொம்ப வந்து நுரைப்பிடும். மழை பெய்கிற காலங்களில் இருக்கிற காலத்தில் ரொப்பிடுறாங்க, பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு வறட்சி காலங்களில் வந்து தண்ணீர் சுத்தமாக அவங்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் உண்மை. ஒரு ட்ரக்கு வரணும் அந்த இடத்துல வருதுன்னா, நான் போயிட்டு அங்கே ஆராய்ச்சியில் என்னோட மாணவர்கள் வச்சு நான் பார்க்கும்பொழுது நீங்கள் நம்புங்க, எப்படின்னு கேட்டிங்கன்னா நாள் முழுக்க இரவு முழுக்க கண் விழிச்சிட்டே இருப்பாங்க. எப்போ லாரி வரும்னு தெரியாது. ஏன்னா வர நேரத்தில் தண்ணி பிடிச்சாதான் உண்டு, இல்லைன்னா கிடையாது. ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி பாதிக்குதுன்னா, வேலைக்கு போக முடியாது, குழந்தைகள் குறித்த நேரத்துக்கு பள்ளிக்கு போக முடியாது, சாப்பிட முடியாது, குளிக்க முடியாது, துணி துவைக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. இதை தவிர அவங்க வந்து ட்ரக்கில் வர தண்ணி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்களான்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஒரு குடத்துக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு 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 ரூபாய். அந்த அஞ்சு ரூபாய் கொடுத்தா கிடைக்குமானா அதுவும் கேரண்டி கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிலைமையில தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க? சரி, அப்படி அஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்குற தண்ணி உடனே குடிக்க முடியாமனா அதுவும் குடிக்க முடியாது. என்ன நிலைமை இது?
என்ன மாதிரி ஒரு கண்டிஷன் இது? இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் சென்னைக்கு தேவையா? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்கின்ற இந்த சென்னை மாநகரத்துக்கு இந்த ஒரு அவல நிலை தேவையானா கண்டிப்பா இல்லை. இது மேன்மேட் ப்ராப்ளம்.
வடசென்னை பகுதி மக்களை பற்றி பேசணும். ஆனால் இன்னைக்கு சென்னையில் அவங்களுக்கு சரிநிகராக இருக்கக்கூடிய பகுதி அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதி. அவங்க நடுத்தர குரு குடும்பம் அப்படின்னு நம்ம அவங்கள வகைப்படுத்திட்டு ஈஸியாக போயிட முடியாது. மாத வருமானம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும். வாடகை எட்டாயிரம் ரூபாய் போயிடும். குடும்ப செலவு எட்டாயிரம் ரூபாய் மீதி போயிடும். அவங்களுக்கே தெரியாமல் இந்த ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு புதுசாக வாட்ரு டேங்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் வரைக்கும் அவங்க செலவு வரும். இது முன்ன மூணு மாதத்துக்கு நீடிக்க போகுது. இந்த சிக்கல் அவங்க எப்படி சமாளிக்கணும்? தண்ணீர் தொடர்பான விழிப்புணர்வு அந்த மக்களுக்கு இருக்கா? அவங்களுடைய சுய பங்களிப்பு என்ன? இதில் ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு என்ன செய்யணும்?
அதாவது இப்போ அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன, அவங்களும் தண்ணி செலவு பண்றாங்க, அவங்களும் வந்து இப்போ பணம் செலவு பண்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, as a proportion to one's income, மொத்த வருவாயில் எத்தனை சதவீதம் தண்ணீருக்கு செலவு பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஸ்லம்ல இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் வரைக்கும் அவங்க வந்து ஒரு தண்ணிக்காக செலவு பண்ண நிலைமை இந்த கோடையில இருக்கும். அவங்களுக்கு இருபது சதவீதம் தண்ணிக்காக ஒரு பத்து குடம் அவங்க தண்ணி இன்னைக்கு வா எடு வாங்கணும் அப்படின்னா அந்த ட்ராக்கு வாங்க பத்து குடத்துக்கு ஐம்பது ரூபாய் செலவாகும் ஒரு நாளைக்கு அந்த தண்ணிக்காக. அந்த அளவுக்கு ஃபிளாட்ல இருக்கிறவங்க அந்த அளவுக்கு செலவு பண்ண வேண்டியதில்லை. So as a proportion to one's income பார்க்கும்போது கம்மி. ஆனால் மிடில் கிளாஸ் பாப்புலேஷன் ஃபிளாட்ல இருக்கிறவங்களும் தண்ணி செலவு தான் பண்றாங்க. அதுல எந்த விதமான தண்ணிக்காக செலவு பண்ண அதுல எந்த விதமான ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் இதில் நீங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்கறீங்க, மக்களின் பங்களிப்பு என்ன, என்ன செய்ய முடியும் அப்படின்னு. மக்களின் பங்களிப்பு நிறைய இருக்கு. என்ன, அவங்களே கூட மறுசுழற்சி பண்ணலாம். உபயோகப்படுத்தப்பட்ட தண்ணீரை வந்து இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க வாட்டர் பியூரிஃபையர் வீட்டில் வச்சிருப்பீங்க. வாட்டர் பியூரிஃபையர் வீட்டில் இருக்கும்போது இப்போ நீங்க வந்து ஒரு லிட்டர் தண்ணி நீங்க வந்து அதுல இருந்து நல்ல தண்ணி உங்களுக்கு வருதுன்னா ஒரு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி அதை வந்து கழிவாக தான் வெளியில போகும். அந்த மூணு லிட்டர் தண்ணி நீங்க வந்து வீணாக்க வேண்டாம். அதை நீங்க டாய்லெட் உபயோகப்படுத்தலாம், கழுவுறதுக்கு உபயோகப்படுத்தலாம்.
நேர் ஒருத்தர் இணைப்பில் இருக்காங்க. ஷீலா சங்கர், வளசரவாக்கத்துலேருந்து பேசுறீங்க. சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அதாவது இந்த வேலன் நகர் பகுதியில அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் இருக்கிறதுனால ஆழ்துளை கிணறு மூலமா அவங்க தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிறதுனால கிணறு மட்டுமே உள்ள வீடுகள்ல வந்து சுத்தமா தண்ணி கிடையாது. நாங்க தூர்வாரியும் பார்த்தாச்சு, தண்ணி கிடையாது. வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்கு தண்ணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. குடிக்கிறதுக்கு can water தான் அப்படின்னு ஆகி போச்சு. மற்றது டாய்லெட் போறதுக்கோ குளிக்கிறதுக்கோ சமையல் சமையல் அறையில பாத்திரம் கழுவுறதுக்கோ தண்ணி இல்லை. என்னுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தெருக்கள்ல வந்து பொதுவான இடங்கள்ல அரசு வந்து ஆழ்துளை கிணறுகளை அமைச்சு கொடுத்தா வசதியா இருக்கும். தண்ணி இல்லாத காடு ராமநாதபுரம்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப சென்னைக்கு இந்த பேர் அவமானம் வந்துருச்சேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தண்ணி இல்லாமல் எந்த ஊர் இருந்தாலுமே அது அந்த எல்லாருக்குமே அவமானம் தான். சென்னைக்கு ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக பார்க்க முடியாது. அது எல்லாருக்குமே அவமானம் தான்.
இல்ல இல்ல நம்ம அதை வந்து இல்ல, இவ்வளவு நாளா நம்ம அதை கேள்வி பண்ணிக்கிட்டு இருந்தோம் ராமநாதபுரத்தை. இப்ப இன்னைக்கு அதே நிலைமை சென்னைக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்ல வரேன். என்னுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில வந்து தண்ணி லாரி வர்றது கிடையாது. இரண்டாவது, ஆழ்துளை கிணறு, பொது கிணறுகள் இருந்துச்சுன்னா தெருக்கள்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல கிணறுகள் அமைச்சு கொடுத்தாங்கன்னா வசதியா இருக்கும்.
நம்ம நிச்சயமா இதுக்கான பதில் நம்ம கேட்கலாம். நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. தற்போது வேறொரு முக்கியமான செய்தி வந்திருக்கு, தொடர்ந்து பார்க்கலாம்.